அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் தஞ்சை பெரிய கோயில் அருள்மிகு மகா வராகி அம்மனோட 2025ஆம் ஆண்டிற்கான ashada navaratri நிகழ்வுகள் குறித்த தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு அன்பின் ஆன்மீகத்திற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். 2025ஆம் ஆண்டிற்கான ashada navaratri விழா தஞ்சாவூர் பெரிய கோயிலில் 25/6/2025 புதன்கிழமையன்று ஆரம்பமாகிறது. அன்று வராகி அம்மனுக்கு இனிப்பு அலங்காரம். 26/6/2025 வியாழக்கிழமையன்று மஞ்சள் அலங்காரம். 27/6/2025 வெள்ளிக்கிழமையன்று குங்கும அலங்காரம். 28/6/2025 சனிக்கிழமையன்று சந்தன அலங்காரம். 29/6/2025 ஞாயிற்றுக்கிழமையன்று தேங்காய்ப்பூ அலங்காரம். 30/6/2025 திங்கட்கிழமையன்று மாதுளை அலங்காரம். 1/7/2025 செவ்வாய்க்கிழமையன்று நவதானிய அலங்காரம். 2/7/2025 புதன்கிழமையன்று வெண்ணெய் அலங்காரம். 3/7/2025 வியாழக்கிழமையன்று கனிவகை அலங்காரம். 4/7/2025 வெள்ளிக்கிழமையன்று காய்கறி அலங்காரம். 5/7/2025 சனிக்கிழமையன்று புஷ்ப அலங்காரம். அன்று மாலை அம்மன் திருவீதி உலா நிகழ்வு நடைபெற உள்ளது. இந்த ashada navaratri நாட்களில் ஒவ்வொரு நாளும் நாட்டிய நிகழ்வுகளும் பக்தி இன்னிசை நிகழ்வுகளும் நடைபெற உள்ளது. இதில் நாமும் கலந்து கொள்வோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமாக லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.